வணக்கம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அமைச்சர் துரைமுருகன் கேள்விப்பட்டதும் நடு இரவு என்று கூட பார்க்காமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல்.
விஷயம் அப்படி
அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு என்ன ஆனது, உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
எண்பத்தி ஏழு வயதாகும்
வயதாகும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார்.
இதற்கிடையே
அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வயது மூப்பு காரணமாக அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வருகிறது.
அந்த வகையில்
கடந்த நவம்பர் மாதம் இருபதாம் தேதி துரைமுருகன் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அதாவது
திடீரென காதில் ஏற்பட்ட வலி காரணமாக அவர் சென்னையில் உள்ள காது, மூக்கு, தொண்டை ஆராய்ச்சி மையத்தில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு பல்நோக்கு மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்தனர்.
தொடர்ந்து
துரைமுருகன் அவர்களது உடல்நிலை சீரானதை அடுத்து அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார்.
இதற்கிடையே
அவ்வப்போது சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நேற்று முன்தினம் கூட stalin அவர்கள் கலந்து கொண்ட விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அறிஞர் அண்ணா விருது பெற்றார்.
முதலமைச்சர் மு க அப்போது கூட
வயது மூப்பு காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மீது மிகுந்த அக்கறை காட்டியதை காண முடிந்தது.
அதாவது
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட அனைவரும் நின்று கொண்டிருந்த போது கூட அமைச்சர் துரைமுருகன் அவர்களை அமருமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தினார்.
மேலும்
மிகுந்த அக்கறையோடு அமைச்சர் துரைமுருகன் அவர்களை கைத்தாங்களாக எழுந்திருக்கும் போது உதவி செய்ததோடு அவர் மேடையிலிருந்து கீழே இறங்கும் போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை உதவினார்.
இந்த நிலையில்தான்
நேற்றைய தினம் வீட்டிலிருந்த அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
அதாவது
அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு காய்ச்சல், சளி தொந்தரவு இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் உடனடியாக சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அதன்படி
இது குறித்து தகவல் அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நள்ளிரவு என்று கூட பார்க்காமல் உடனடியாக தனது காரை எடுத்துக்கொண்டு அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்தார்.
அத்துடன்
அப்போலோ மருத்துவமனையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களை நேரில் சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரித்துள்ளார். சமீப நாட்களாக அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக கூறப்பட்டது.
ஆனால்
எப்போதும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுப்பதோடு அக்கறையோடு அமைச்சர் துரைமுருகன் அவர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கிறார்.
முதலமைச்சர் மு க மிகுந்த அதாவது
ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே திமுகவில் இருந்து வரும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கருணாநிதி அவர்களது காலத்திலிருந்தே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்து வருபவர்.
கலைஞர் குறிப்பாக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுள் ஒருவராகவே அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் பார்க்கப்படுகிறார்.
அந்த அளவிற்கு
கட்சியை தாண்டி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மீது எப்போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தனி அக்கறை உண்டு.
அந்த வகையில்தான்
நேற்றைய தினம் துரைமுருகன் அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவால் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்ற செய்தி அறிந்தவுடன் கூட என்று பார்க்காமல் உடனடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு விரைந்து அவரை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரித்திருக்கிறார்.
நள்ளிரவு எவ்வளவு பெரிய
உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்போதும் பழசை மறக்காமல் பயணித்தவர்களுக்கு உரிய முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுப்பதோடு அவர்கள் மீது மிகுந்த அக்கறையும் செலுத்தக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னோடு